Hello viewers, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எஜுகேஷன் சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்குள்ள வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம்னா, தி கரூர் பாலிடெக்னிக் காலேஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, பஸ் ஃபெசிலிட்டிஸ், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த காலேஜ் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் டு ஈரோடு மெயின் ரோட்டில் கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 4 கிலோமீட்டரில் இருக்குது. இந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்குங்கிறத வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். Civil engineering, mechanical engineering, automobile engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, computer engineering. அடுத்தது அந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இங்கே ஒரே பில்டிங் இல்லாமல் டிபார்ட்மெண்ட் வைஸாக தனித்தனி லேபு, தனித்தனி பில்டிங்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லூரி அமைஞ்சிருக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்மாஸ்பியரிக்காக ரொம்ப க்ரீனிஸ்மாகவும் இருக்குது. இங்கே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து நியர்பையில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்கும் இவங்க பஸ் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லூரியின் சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரூர் நகரின் அருகிலேயே இயற்கை எழில் சூழ்ந்த வகையில் அமைந்துள்ள கல்லூரி வளாகம், சிறந்த அனுபவமுள்ள ஆசிரியர்கள், தொழிற்சாலைகளுக்கு இணையான ஆய்வக வசதி, மிக சிறந்த நூலக வசதி, பாலிடெக்னிக் அரசு வாரிய தேர்வில் மாவட்ட மாநில அளவில் தேர்ச்சி, 100% வேலைவாய்ப்பு, 24x7 internet வசதி, நாட்டு நலப்பணித்திட்டம், ஆண் பெண் இருபாலருக்கும் கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் மிக சிறந்த பயிற்சி மற்றும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனி ஹாஸ்டல் வசதியும் இங்கே இருக்குது. ஹாஸ்டல் வசதியோடு சேர்ந்து மெஸ்ஸும் ரொம்ப சூப்பராகவும் குவாலிட்டியாகவும் டேஸ்டியாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த கல்லூரியில் பார்த்தோம்னா கேண்டீன் வசதியும் ஃபுட்டு குவான்டிட்டி அதிகமாகவும் குவாலிட்டி அதிகமாகவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவுட் ஆஃப் கேம்பஸ் ஒட்டி ஏடிஎம்மும் ஹோட்டல்ஸும் நிறைய கடைகளும் இருக்கிறனால எல்லாத்துக்குமே இந்த கல்லூரி வசதியாக இருக்குது. இந்த கல்லூரி இயர் பை இயராக 100% பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது எந்தெந்த கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா Ford, Tata Partners, Nokia, TVS, LMW, Murugappa, Hyundai, Ashok Leyland, Hitachi, Lucas TVS, Nissan போன்ற பெரிய பெரிய கம்பெனியில் இவங்க பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதாவது 38 ஆண்டு கால தொழில்நுட்ப கல்வி சேவையில் கரூர் மாவட்டத்தில் இதுவரை 16,000க்கும் மேற்பட்ட பொறியாளர்களை உருவாக்கி வேலைவாய்ப்பை பெற்றுத்தந்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் ஒரே கல்வி நிறுவனம் தி கரூர் பாலிடெக்னிக் கல்லூரி. டிப்ளமோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கிற கல்லூரினா தி கரூர் பாலிடெக்னிக் கல்லூரி தான். இந்த கல்லூரியினுடைய admission details, contact number video கீழேயே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் புவர் ஃபேமிலி, scholarship அல்லது ஃப்ரீ எஜுகேஷன் தேவை அப்படின்னா வாங்க, கீழே கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம், அதை ஃபில் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய ட்ரஸ்ட் வழியாகவும் சில கல்லூரிகளில் பேசியும் கட்டணை குறைத்தும் தருகிறோம். சில கல்லூரிகளில் இலவசமாகவும் படிக்க வழி செய்கிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. Thank you for வாட்சிங் காய்ஸ்.